2025 பிறக்கும்போது குரு பகவான் வக்ரகதியில் இருக்காரு. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், சனி பகவான் வந்து வக்ரகதியில் இருந்ததால் ஏழரை சனி முடியலன்னு சொன்னோம். அதே போல் குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது தவறு தான். குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போனாலும் வக்ரகதியில் இருக்கிறதால 5ஆம் இடத்துக்கான பலனை கொடுத்து இந்த வருடம் இவர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஒரு கோயிலில் பரிவட்டம் கட்டுறது, இந்த மாதிரினது. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதும் ஆண்களுக்கு வந்துட்டு இந்த பூர்வீக சொத்து அப்படின்றது கிடைக்கும். அப்போ இந்த வருடம் வந்து 2025 பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் இவர்கள் காணப்போகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்த பலன் கொடுக்கும்போது அஞ்சாம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு திசை நடத்தும் போது கொடுத்த தொழிலில் இன்னொரு கிரகம் வந்து பாதிப்பை தராது. இன்னொன்று, நான் இந்த திசை மாறினதுக்கு அப்புறம் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறேன் போது அதில் தான் பாதிப்பை தரும். லக்னாதிபதி எப்பவுமே வந்து யாருக்கும் நல்லதை செய்ய போகிறதில்ல. என்ன செய்வார் அப்படின்னா இவர்களுக்கான உயிர் காரகத்துவம்னு சொல்லப்படுற பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உயிருக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். லக்னாதிபதி அதை மட்டும் தான் ஹோல்டு பண்ணி வைப்பார்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறக்க போகும் இந்த 2025ஆம் வருடம் தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ்த்த போகுது, என்னென்ன ஏற்றங்கள் கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், இந்த 2025ஆம் வருடத்துல தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில தனுசு புது தினுசு அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழுமா, அது ஏற்றத்தை கொடுக்குமா, சொல்லுங்க சார்.
நிச்சயமா மேம். அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 ஆண்டுகளாக வந்து ஏழரை சனி நடந்து அவர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே நடக்காமல் இருந்து ஏழரை சனி முடிஞ்சு கூட இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகுதே சார், எதுவுமே நடக்கலை அப்படின்ற ஒரு சூழல் தான் இருப்பாங்க. எல்லாம் யூடியூப்ல அது இதில் பார்த்தோம் சார், இந்த தனுசு ராசிக்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு ஒரு வருஷமாக சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விடிவுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஆனது நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அது எப்படின்றத நம்ம பார்க்கணும், ப்ரூஃப் வேணும் இல்லைங்களா? மொத்தமாக ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா சனி பகவான் இவங்க ஏழரை சனி முடிஞ்சிருந்தாலையும் வக்ரகதியிலேயே இருந்தார். வக்ரகதியிலன்னா அப்போ எகைன் வந்துட்டு தனுசு ராசிக்கு ஏழரை சனிக்கான ஒரு பலனை தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ இந்த 2025 பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி பெற்று முழுமையாக கும்பத்துக்கு போயிட்டாரு. அப்படின்னும் போது இவ்வளோ நாள் வந்துட்டு கும்பத்தில் தான் இருந்தார். ஆனால் வக்ர பார்வையாக ரிட்டர்ன்ல வந்து எகைன் தனுசு ராசி வந்து பார்த்துட்டு தான் இருந்தார்.
Reverse effect.
Reverse, ஆமாம். அது பார்த்தீங்கன்னா சதயம் 4ல இருந்து சதயத்து 3த்துக்கு வந்திருப்பார், சதயம் 2க்கு வந்திருப்பார். அப்போ அப்படி ரிவர்ஸில் தான் அவருடைய பார்வைகள் விழுந்திருக்கும். அது முழுக்க முழுக்கவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகி போயிட்டார். மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர் சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு போயிடுவார். அப்போ மீனத்துக்கு போயிட்டு மறுபடியும் அவர் வக்ரமானாலே நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்துட்டு கும்பத்துக்கும் மகரத்துக்கும் தான் பாதிப்பை கொடுக்க போறாரு. அப்போ முழுசாக எப்போ சனி வந்து இவர்களுக்கு டோட்டலாக இவரை விட்டு போகிறாங்க. இனிமே ஏற்றம் என்பது எப்போ, இந்த கஷ்டத்துலேருந்து எப்போ விடுபட போகிறோன்றது அது வந்து இந்த 2025லேருந்து அதுக்கு ஒரு மாதம் முன்னாலேருந்தே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த மாதத்திலிருந்தே இவர்கள் தனுசு ராசிக்காரங்க இவர்களுடைய வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை வந்து பார்ப்பார்கள் அப்படின்றது ரூலு. அதே போல் இங்கே ராசி அதிபதியையும் பார்க்கணும். இன்னைக்கு கோச்சாரத்தில் இந்த 2025 பிறக்கும் காலகட்டத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள் இந்த வருடம் ஃபுல்லாகவே இவங்களுக்கு ஒரு பலனை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இடத்துக்கு குரு பகவான் வந்து தன் வீட்டுக்கு 6இல் போய் மறைகிறார். ஆனால் 6இல் மறைஞ்சாலையும் வக்ரகதியில தான் இருக்கார். அப்போ 2025 பிறக்கும்போது குரு பகவான் வக்ரகதியில் இருக்காரு. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், சனி பகவான் வந்து வக்ரகதியில் இருந்ததால் ஏழரை சனி முடியலன்னு சொன்னோம். அதே போல் குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது தவறு தான். ஆனால் எந்த கதியில் இருக்காருன்னு வக்ரகதியில். அப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறதா தான் கணக்கு. அப்போ இந்த ராசியாதிபதி வந்து 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும்போது 5ஆம் இடம் எப்பவுமே வந்துட்டு பலமாக இருக்கணும். ஒரு ஜாதகருக்கு ஒரு ஜாதகம் வந்து முழுசாக அவர்கள் இருக்கிற யோகமான பலன்களை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கணும்னா அந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது பஞ்சமாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். மூன்றாவது ஒன்பதாம், அந்த 1 5 9 திரிகோண ஸ்தானங்கள் அந்த இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலே இவர்கள் எல்லாத்தையும் இவர்கள் அனுபவிப்பாங்க, எல்லா யோக பலன்களையும். ஒரு துர்பலன் இருந்தால் கூட இவர்களுக்கு பெரிய பாதிப்பை தராது. அப்படின்ற வகையில் வந்து இந்த வருடம் குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போனாலும் வக்ரகதியில் இருக்கிறதால 5ஆம் இடத்துக்கான பலனை கொடுத்து இந்த வருடம் இவர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஒரு கோயிலில் பரிவட்டம் கட்டுறது, இந்த மாதிரினது. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதும், குழந்தைக்காக ஏங்கி இருந்த மூல நட்சத்திரக்காரர்கள் பெண்கள், அதாவது குறிப்பாக மூல நட்சத்திரத்தில் பெண் பிறந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரத்த குறைபாடுகள் இருக்கும். அப்படின்னும் போது ரத்தத்தில் குறைபாடுகள் இருக்கும்போது குழந்தை பேருன்றது கொஞ்சம் தாமதமாகும். அவர்களுக்கு இந்த வருடம் வந்து ராசி அதிபதி போய் 5ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக உட்காரும்போது அது குரு பகவான் ஆகும்போது குரு வந்து புத்திரக்காரகன் அப்படின்றதால இந்த வருடம் குழந்தை பேரு அப்படின்றது உங்களுக்கு கிட்டும். அதே போல் ஆண்களுக்கு வந்துட்டு இந்த பூர்வீக சொத்து அப்படின்றது கிடைக்கும். அப்போ இந்த வருடம் வந்து 2025 பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் இவர்கள் காணப்போகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்த பலன் கொடுக்கும்போது அஞ்சாம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அஞ்சாம் அதிபதி எங்கே சார் இருக்காருன்னா, அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்து நீசப்பட்டு இருக்கார். அப்போ நீசப்பட்ட பலம் இழந்துட்டாரே சார். நீசம் மட்டும் கிடையாது, அதே நேரத்தில் வக்ரமாகியும் இருக்கிறார் செவ்வாய் பகவான். அப்போ வக்ரம்னும் போது அப்படியே டபுள் பவர் ஆகிடும். அதாவது செவ்வாய் நார்மலாக இருக்கும்போது ஒரு நார்மலான ஒரு பலன், வக்ரம்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்படின்னு பலன். அப்போ 10ஆம் அதிபதி வக்ரமானால் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில். அப்போ அந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்படின்போது நல்ல பலமாக தான் செவ்வாய் பகவான் அஞ்சுக்குரியவரும் வந்து நீசப்பட்டாலையும் 8ஆம் இடத்துல உட்காந்தாலையும் பலம் பெற்று தான் உட்கார்றாரு அப்படின்னு பேர். அதே போல் இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதியை பார்க்கணும், லாபஸ்தானம், 2ஆம் இடமும் லாபஸ்தானத்தையும் பார்க்கணும். அப்போ 2ஆம் அதிபதி சனி பகவானும் லாபாதிபதி சுக்கிர பகவானும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் 3ஆம் இடத்துல அமர்கிறார்கள். இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அப்போ தனம், வாக்கு, குடும்பம், அப்போ தனஸ்தானமும் நல்லா இருக்கு, 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானமும் நல்லா இருக்குது இந்த அமைப்பில். அதே போல் புத பகவான் வந்து பார்க்கணும். இந்த இடத்துல புத பகவான் வந்து 7க்கும் 10க்கும் உரியவராகிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து தொழில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கணும். ஒன்று 7ஆம் அதிபதி பாதகாதிபதி, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி. அவர் வந்துட்டு தனுசு ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது தொழிலில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் இந்த வருஷம். ஆல்ரெடி நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன்னா அதில் எதுவும் பாதிப்பை தர மாட்டார். ஆனால் நான் புதுசாக நான் வந்து அதில் நல்ல லாபம் வந்துட்டு இருக்கு, புதுசாக நான் வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற தொழிலுக்கு தான் பாதகத்தை கொடுப்பார். எப்பவுமே ஒரு கிரகம் ஒரு திசை நடத்தும் போது கொடுத்த தொழிலில் இன்னொரு கிரகம் வந்து பாதிப்பை தராது. இன்னொன்று நான் இந்த திசை மாறினதுக்கு அப்புறம் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறேன் போது அதில் தான் பாதிப்பை தரும். அப்படின் போது 2025 பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கு எதுவும் பாதிப்பு கிடையாது. சொந்த தொழில் செய்கிறவங்க புதிய தொழில்கள் வேண்டாம். ஒரு வருடம் செய்கிற தொழில் அப்படியே செய்யுங்க, ஆனால் லாபமாக தான் இருக்கும். வர்ற பணம் வந்து கொஞ்சம் விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. தொழில் மூலமாக வரும் பணம் வந்து விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த 2025 பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை தான் கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுகிற 4ஆம் இடத்துல வந்துட்டு தாயார் வகையில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் ஒரு எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணுற ஒரு சூழலையும் கொடுக்கும். அதனால் வந்து தாயாரை வந்து அடிக்கடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அடிக்கடி ஃபோட்டோ எடுத்து டெலீட் பண்ணுங்க. இது வந்து ஃபோட்டோ காப்பி, அதாவது ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறோம்னா அது வந்து ஃபோட்டோ காப்பின்னு பேர். அப்போ நீங்கள் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தாலையும் அது வந்து எக்ஸ்ரே பண்ணுறதுக்கான சமம் தான். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கான திசா புத்திகள் வந்து எந்தெந்த திசைகள் நல்லதை கொடுக்கும், எந்தெந்த திசை நல்லதை கொடுக்காது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து புத பகவான் நல்லதை செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் நல்லதை செய்வார். குரு திசை வந்து இவர்களுக்கு லக்னாதிபதி எப்பவுமே வந்து யாருக்கும் நல்லதை செய்ய போகிறதில்ல. என்ன செய்வார் அப்படின்னா இவர்களுக்கான உயிர் காரகத்துவம்னு சொல்லப்படுற பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உயிருக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். லக்னாதிபதி அதை மட்டும் தான் ஹோல்டு பண்ணி வைப்பார். அப்போ குரு பகவான் இங்கே பொருளாதாரத்தை கொடுக்கலன்னா புத பகவான் பொருளாதாரத்தை கொடுக்குற சூழலுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து இங்கே நன்மையை செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் நன்மை செய்வார். இவர்களுக்கு கேது பகவானும் நன்மை செய்வார். ராகு சனி இதெல்லாமே நன்மை செய்வார். இங்கே வந்து குரு பகவான் மட்டும் வந்துட்டு திசை நடந்தால் நல்லதை செய்ய மாட்டார். ஸோ இதில் பார்த்துக்கோங்க. இதில் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இந்த 2025 வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்று வந்துட்டு மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் அது கூட அதுவும் வந்து ஒரு விஷயம், எல்லாரும் பேசின விஷயம், நம்மளும் பேசிட்டே போயிடுவோம். மூல நட்சத்திரம் இந்த ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்.
சார் ஒரே நிமிஷம், நீங்க சொல்லும்போது 2025ல இதுல 3 ராசி 3 நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஓகே
தனுசுல 3 இருக்கு 2025ல. அப்படி போய் ரன்த்ரு.
ஓகே 2025 பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கோயில்களும் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டே போயிடுவோம். அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது வந்து தவறான ஒரு கூற்றாக பார்க்கப்படுகிறது. என்னென்னா வந்துட்டு ஒரு அதாவது 2000 வருடங்களுக்கு முன்பு வந்து அந்த ஜோதிடம் என்பது எழுதப்பட்ட காலகட்டத்திலே வந்துட்டு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான விஷயம். இதனாலே வந்து நிறைய பெண்கள் வந்து மூல நட்சத்திரம் பிறந்தாலும் ஆண்கள் மூல நட்சத்திரம் பிறந்தாலுமே வந்து ஜாதகம் வந்து அவங்க பெண் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு வந்து ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க, சார் எங்களுக்கு வந்து வேறு நட்சத்திரம் வர்ற மாதிரி எழுதி கொடுங்கன்ட்டு. அது ஒரு தவறான அமைப்பு. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது, ஒரிஜினல் ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இந்த விளக்கமெல்லாம் நம்ம கொடுத்து தான் அனுப்புகிறோம். அதாவது ஆனி மாதத்தில் முற்பகுதியில் பிறந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரசாழ்வாங்க அப்படின்னு பேர். அதே போல் பிற்பகுதியில் பிறக்கும் அந்த மூலம் வந்துட்டு நிர்மூலம் பேர். அது பின் மூலம் அப்படின்றத வந்துட்டு என்ன சொன்னாங்க, பெண் மூலமாக அது மருவி வந்துடுச்சு. அதனால் வந்து 100% வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மூல நட்சத்திரத்தில் பெண் வந்தால் நான் வந்து இம்மீடியட்டாக வந்துட்டு நிறைய பேருக்கு நான் வந்து திருமணம் செய்ய சொல்லியிருக்கேன், செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ என்னுடைய நண்பரே வந்துட்டு அங்கே ஒரு நிறைய 2-3 கல்யாண மண்டபம் கட்டி கிரானைட் ஃபேக்டரி வச்சு நல்ல ஒரு நிலைமையில இருக்கார். அவருக்கு வந்து நான் மூல நட்சத்திரம் உள்ள பெண்ணை தான் திருமணம் செய்து வைத்தேன். அவர் 2-3 வருஷம் பார்த்து நான் சொல்லிட்டு ஆரம்பத்திலே வந்து அவிட்ட நட்சத்திரம் 32 வயசுல தான் திருமணம் ஆகும்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து மூல நட்சத்திரம் தான் திருமணம் செய்து வைத்தேன். இப்போ நல்லா தான் இருக்காங்க, எதுவும் தொந்தரவும் இல்லை. இன்றைக்கி வந்து 6-7 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த மச்சானுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் தான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இவர்கள் நல்ல நாலேஜ், அதாவது அன்புக்கு அடிமைன்னு பேர், முருகர் சம்மந்தப்பட்டவங்க. இவர்களுக்கு வந்துட்டு அந்த மாமனாருக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் கிடையாது. அதனால மூல நட்சத்திரத்தை பார்த்து யாருமே பயப்படாதீங்க. அது ஆணுக்கு வந்தாலுமே பெண்ணுக்கு வந்தாலுமே யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஈவன் இதில் வந்து எனக்கே மூல நட்சத்திரம் தான், யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. திருமணம் செஞ்சால் அதை மாமனார் இறந்துருவாங்க அப்படின்ற விஷயமெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து இப்போ வந்து மூல நட்சத்திரம் 2025 எப்படி இருக்கும் மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்குன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இதை நான் மேலும் வலுவாக்கி கொள்ளணும் அப்படின்னும் போது நீங்கள் பாலமுருகரை வழிபடுவது நல்லது.
அதான் சொல்லுவாங்க, அது சார் முருகரில் என்ன சார் பாலமுருகர்? அப்போது ஒரு ஒரு நட்சத்திரம் அல்லது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து மொத்தமாக வந்துட்டு தனுசு ராசிக்காரங்க வந்து முருகரை வழிபடுங்க அப்படின்றத விட முருகரில் வந்துட்டு மயூரநாதர் இருக்கார், பாலமுருகர் இருக்கார், சண்முகர் இருக்கார், சுப்பிரமணியர் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அதில் மூல நட்சத்திரக்காரங்க வந்து பாலமுருகர் அப்படின்னு எங்கே இருந்தாலுமே அங்கே போய் வழிபட்டு வர்றது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நான் திருச்செந்தூரில் போய் வழிபடுறேன் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூரில் மூலஸ்தானத்தில் வந்து இருக்கிறவர் சுப்பிரமணியர். அந்த பிரகாரத்தை விட்டு அடுத்து நீங்கள் பின்பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே மூலஸ்தானத்துக்கு பேக் சைடு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகர் இருப்பார். அந்த இடத்துல நீங்கள் வழிபட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிற பெருமாள் எங்கே இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். இந்த வருஷம் நல்லாயிருக்கும். அதே போல் உத்திராட நட்சத்திரம் அப்படின்னும் போது யார் யாரெல்லாம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தாலையும் அவர்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்துட்டு பல்லு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும் அவர்களுக்கு. அப்போ விநாயகருக்கே ஒரு பல்லு உடஞ்சிருக்கும் அப்படின்னும் போது நீங்கள் விநாயகரை வழிபட்டு வர்றது. அதில் வந்து குறிப்பாக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் போயிட்டு ஒரு பாலாபிஷேகம் வந்து 8 to 8:30 காலையில் பாலாபிஷேகம் நடக்கும். ஒரு அரை லிட்டரோ 1 லிட்டரோ பால் நீங்கள் பக்கமே வந்து கோசாலை இருக்குது, அங்கே தான் வாங்கி கொடுத்தா தான் அவங்க ஏற்றுக்குவாங்க. பாக்கெட் பாலெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வாங்கி கொடுத்து அந்த பாலாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் வரும்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஃபோனில் வரும். இதை நான் சொல்லி ஒரு சிலர் செஞ்சு அவங்க ரிட்டன் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன் சார், எனக்கு ஃபோன் வந்துருச்சு, மெசேஜ் வந்துருச்சுவாங்க. அப்போ உத்திராட நட்சத்திரம் வந்துட்டு விநாயகரை வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய ஏற்றத்தை காண்பீர்கள்.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க, தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை இந்த 2025ஆம் வருடம் மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இறைவனை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல வேற ராசி நட்சத்திரத்தோட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.